ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம அழகு இல்லத்தில் நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டு வாழைக்கட்டை தான் வைக்க போகிறோம். வாழைக்கட்டை வந்து நம்ம பெரிய வீட்டில் நிறைய இருக்குது. பெரிய வீட்டில் போயிட்டு வாழைக்கட்டை பேத்துட்டு வந்து நம்ம அழகு இல்லத்தில் வைப்போம் வாங்க. அப்புறம் இங்கே பக்கத்தில் சித்தியும் தரேன் இருக்காங்க. எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ கொண்டு வந்து வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போ அடுத்தடுத்து நமக்கு இலைகள்லாம் நிறைய தேவைப்படும். அதனால வந்துட்டு நம்ம வீட்டிலேயே வாழைக்கட்டை வச்சு வாழை இலை பறிச்சா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ நம்ம பெரிய வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு அங்கே வாழைக்கட்டையெல்லாம் பேத்துட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். ஆமாம், நாங்கள் வந்துட்டு வீட்டிலேருந்து கிளம்பி வந்தால் மழையே தூரலை, கொஞ்சம் தூரம் தான்.
செம்ம மழை கிளம்பி வர்றதுல
அதுக்குள்ளேயே படபட படபடன்னு வந்து நனைஞ்சிருச்சு. இங்கே இங்கே ஒரு அக்கா வீட்டில் நின்றுட்டு இருக்கோம். போகணும் வீட்டுக்கு. நல்லா நனைஞ்சிட்டான். நல்ல ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் படபட படபடன்னு அடிச்சுட்டு.
பாரு. ஆ பட்ட பட்ட பட்டன்னு வீட்டுக்கு போகிறதுலாம் இதாகிட்டு.
ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருந்தா வீட்டுக்கே போயிருந்துருப்போம். மருதாணி நனைஞ்சிட்டேனே. நல்லா ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன், ஃபுல்லாக நனைச்சிட்டேன்.
ம்
ஆனால் இந்த மழையில நனைகிறது ஒரு ஜாலி தான். ஆனால் நனைஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஜில்னஸ் வந்து ஒரு குளிருது பாருங்க, அதுதான் கஷ்டம். சரி போயிடுவோமா, லேசாக தான் இருக்கு.
எது டைமாச்சு.
இல்லை சாப்பிட்டு தான் அந்த மழையில நனைஞ்சு அந்த குளிர்ன உடனே ஏதாவது சாப்பிடணும் போல இருந்ததா, எதுவும் இல்லை, சோறு தான் இருந்தது. சரி கொஞ்சோண்டு சாப்பிட்டு வந்துட்டு சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு போய் விட்டுவோம். வீட்டுக்கு வந்துட்டோம். லேசாக மழை விட்டுச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து தான் சாப்பிட்றேன். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போய்விட்டோம்.
நம்ம செம்ம மழையாக இருக்குது. வாழை மரம்லாம் சாஞ்சிட்டு பாருங்க. தார் விட்டுருக்கு, சாஞ்சிட்டு அப்படியே. மழை நல்லா ஒரு அரை ஒரு பத்து நிமிஷம் தான் மழை பெஞ்சது. சரியான மழை.
மரமாமே சாஞ்ச மாதிரி
ஆ நல்லா சாஞ்சிடுச்சு எலுமிச்சை மரம்லாம் நல்லா சாஞ்சிடுச்சு. காய் நல்லா காய்ச்சிருக்கு, அப்படியே சாஞ்சிட்டு வீட்டுக்கு.
வேணாம் வேணாம்,
ஜாலிதான் ஜாலிதான். எனக்கு தான் இன்னைக்கு ஜாலியா இருக்கு. மழையில நனையிறப்ப ஜாலியா இருக்கும், அதுக்கப்புறம் தான் தெரியும். எங்க கூட வெட்டுவோம்
அதில் தான் வெட்டியாகணும்.
வாங்க.
அப்படியே இருக்கு. இரு, மழை விட்டுட்டு இரு.
வாங்க, நான் தான் ஏற்கனவே நனைஞ்சிட்டேன்ல.
ஆ
இங்க வாங்க. இப்போ நான் வந்து மலையில வந்து வாழைக்கட்டை பறிக்கிறது நனைஞ்சுக்கிட்டே வேணும்னா பறிச்சாதான் தப்பு. நான் ஆல்ரெடி வர்றப்ப நனைஞ்சிட்டேன். அதனால இப்போ எப்படி போய் தலை குளிக்கணும், அதுக்கு ஒரு தடவை வெட்டிட்டு போயிட்டு நான் குளிச்சிருவேன்.
நீ வெட்டுறியா? இங்க நீ வெட்டக்கூடாதுங்க.
நம்ம வந்து பெரிய வீட்டுக்கு வந்துட்டோம். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, நல்லா ஜாலியாக இருக்கு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு நாலஞ்சு வாழைக்கட்டை நம்ம வெட்டி எடுத்துடலாம். நான் ட்ரை பண்ணுறேன், முடியாட்டினா எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்றேன். எதை வெட்ட வெட்டுடா?
ம்
இங்கே பாருங்க, மாமி வந்துட்டு வேப்பங்கொட்டை டப்பாவில் போட்டு பொறிக்க அடிக்க வச்சிருக்காங்க. அம்மா அந்த மரத்தை சாய்ச்சி விட்றாதாம்மா.
கல் இருக்கு.
அந்த கலந்து லேசா இருந்தாலே போதுமாம்மா.
என்ன வருது?
ஆ அப்படியே விடுங்க போதும்.
ஆ இந்த இந்த வேரே போதுமாமா.
ஆ அதான்.
அந்த இருக்கு பாருங்க, இந்த இந்த பாருங்க, இந்த கலங்குல வே கலங்கு வேற காமிமாமா பாருங்க, அந்த வேர் இருந்தாலே போதும்.
ஆ ம்.
ம் அதே கீழே வைங்க.
என்னங்க இவ்வளோ இதாக இருக்கு?
இங்கனெல்லாம் கல் கொட்டினதுல மாமா அந்த வீடு இடிச்ச கல்.
இந்த அறுபது இப்படி வரும்.
ஆ ஆ சூப்பர். ஆ ஆ சூப்பர். இன்னும் ஒரு ரெண்டு வெட்டுங்க போதும். இந்த இருக்கு பாருங்க, இதை வெட்டுங்க.
ஆ
இது நல்லா வந்துச்சு. இந்த அளவுன்னு இருக்கு பாருங்க. ஆனால் இந்த மழையில ஆனால் ஜாலியாக இருக்கும். உங்க உங்களுக்கு ஜாலியாக இருக்கா? ம் உங்களுக்கு ஜாலியாக இருக்கா?
ம் உனக்கு தானே.
எனக்கு ஜாலியாக இருக்கு. ஆ வந்துட்டு ஒரு கலங்கு. சூப்பர் super.
எப்படியா இருக்கு?
ஆ super super super. போதுமாம்மா, நாலு இது போதுமாம்மா. நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நாலு கட்டை கொண்டு வைப்போம். அந்த நாலு கட்டையும் நம்ம ஆட்டுகள்லேருந்து தப்பிச்சு எப்படியாவது காப்பாற்றிடணும். ஏமாம்மா வாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன்.
இதெல்லாம்
பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்க வந்து நாலு வாழைக்கட்டை இப்போ பறிச்சிருக்காங்க. நம்ம கொண்டு போய் அழகு இல்லத்தில் வந்து நட்டுடலாம். இந்த மலையோட நட்டு விட்டுருவோம். அதுதான் ஒரு ஜாலி. ஆமா எடிட்டு வந்தாச்சா? பார்த்து வாங்க.
என்ன இப்படி வாங்குது?
சேரு எப்பா. நம்ம வந்து பெரிய வீட்டிலேருந்து வாழைக்கட்டை வெட்டிட்டு வந்துட்டோம் நாங்கள். மழையும் லேசாக அப்படியே விட்டுடுச்சு விட்டுடுச்சு மழை. சரி இப்போ எங்கே போடுவோம்னு யோசிச்சு நாங்கள் இந்த இந்த சைடு இந்த அக்கா வீட்டு வேலி சைடே போட போகிறோம். இங்கேனா வச்சு ஏதாவது மறைவாக கட்டி விட்டுறலாம், ஒதுப்புறமாக போயிடுதா, அதுக்காக இங்கனே வைக்க போகிறோம். ஓரமாக இங்கே இன்னும் கொஞ்சம் ஓரம், ஏன்னா நம்ம ஏதாவது வச்சு மறைச்சி விட்டுக்கலாம்.
ம் வாங்கி நட்டுக்கோ.
ஆ அது ஒரு பூச்செடி இருக்குது, அதை விட்டுட்டு விட்டுங்க.
இன்னொன்று வைப்போமா?
ஆ மழை தூறிட்டு இருக்கிறப்பே கையோட வச்சு விட்டுடலான்னு தான் இப்போ வைக்க போகிறோம். அமுதன் என்ன பண்ணுறானோ இப்போ வெளில வர்றான். எங்கே அமுதனை காணும்? மொத்தம் நாலு இருக்கா?
ஏய் என்னடா அது?
கல் அப்படி கல் மேலே வெட்டி மம்புட்டி புட்டு விட்டு போயிடுவோமா? ஏய் அம்மாடாரி, என்ன பண்ற? வெளியில வர முடியல உனக்கு மழை தூர்றதுனால.
எங்கெங்க முடியாந்தாராக்கா என்னை ஏமாத்திட்டு வெளியில
அப்படியா?
தடுப்பு தடுப்பு
அப்படியா? அவ மழையில விடாதீங்க.
உட்கார மாட்டேங்கிறான்.
அதான் அதான்
வச்சிருவோமா?
ஆ வச்சு விட்ருங்க. நம்ம நாலு வாழைக்கட்டை கொண்டு வந்தோம். நாலு குட்டி, நாலு குழி வெட்டியாச்சு.
செப்பல் வேணா எடுப்பா, செப்பல் போட்டு
வச்சு விட்டாச்சு.
ம் ஆமா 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 ஆமா.
இதை பத்திரமா பாதுகாக்கணும். நீ எந்த நம்பிக்கையிலங்க வைக்கிறீங்க மாமா?
ஆ
இல்லை கேட்குறேன்.
வைக்கிறேன்.
ஆ
அது நம்பிக்கையெல்லாம் என்னன்னு தெரில எனக்கு.
ஆ வைக்கிறேன்.
வைக்கிறேன் அவ்வளோதான். இது வராதுன்னு நினைக்கிறேன். அது
வச்சு விடுங்க. நீங்கள் கலங்கு இருக்குல்ல, ஏ வைங்க.
ஆ
வேர் இருக்கு, ஏன்னா அதை லாஸ்ட்டாக வைங்க.
இருக்கு.
பாலித்தீன் கவரை எடுத்து. சூப்பர் மாமா.
நாலு வாழைக்கட்டையும் வச்சாச்சு. இங்கே பாருங்க, இந்த மலைக்கு வந்துட்டு அவங்க அம்மா வந்து அமுதனை வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தாங்க. நம்ம அமுதன் அமுதன் கூப்பிட்டதுனால சார் வர்றாரு பாருங்க வெளியில. தடுப்பூசி வேற போட்டிருக்கானா மழையில வெளியில வர்றத பார்த்தீங்களா இல்லையா? அமுதன் அமுதன் வா வா, இங்க வா, இங்க வா, கீழே பார்த்து வா. ம்
அவ்வளோதான், வாழைக்கட்டையெல்லாம் போட்டாச்சு.
ம் போட்டாச்சு.
அடுத்த வாரம் தார் வந்துடும்.
அடுத்த வாரம் தார் வந்துடும்ல.
ஆமாம், ஆ
இங்கே இருங்க, போட்டாச்சு. நாலு கட்டையும் ஊனியாச்சு.
நல்லா இந்த இடத்துல உரம் தான் இது. இந்த இடமே டக்குன்னு முளைச்சி நல்லா வந்துடும், திறந்து வந்துடும்.
இந்த இடமே நல்லா வந்துடும். இந்த மாட்டுகள்லேருந்து தப்பிச்சு நல்லா தைரியமாக வளர்ந்து வந்துடணும், சரியா? ஆமாம். பாய் பாய்
பாய் சொல்லு குட்டியாத்தா.
பாய், நான் போகிறேன் போ. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் நம்ம அழகு இல்லத்தில் நம்ம நல்லா மழையோட ஜாலியாக வாழைக்கட்டை போட்டாச்சு. இதில் வந்து ஒன்று உங்களுக்கு வீட்டில் பார்க்குறப்ப ஒன்றுமே இருக்காது. இங்கே போய் வாழைக்கட்டை தானே பேர்த்து போட்டிருக்கீங்க அப்படின்னு. ஆனால் அந்த மழையில் நனைஞ்சிட்டு எனக்கு நல்லா ஜாலியாக இருந்தது. லேசாக பார்த்தா ட்ரெஸ்ஸு உணர்ந்துருக்கு. நல்லா ஃபுல்லாகவே நனைச்சிட்டோம் ரெண்டு பேருமே. நனைஞ்சிட்டு வாழைக்கட்டையும் பேத்துட்டு வந்து வச்சாச்சு. இப்போ அடுத்த மழை வரப்போகுது எங்கள் வீட்டில். அதுக்குள்ளே போய் குளிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ம்
இங்கே இங்கே இந்த இடத்துல ஒரு பெல் இருக்கும், அந்த பெல் பட்டனே கிளிக் பண்ணிவிடுங்க.
கிளிக் பண்ணிடுங்க. ஆட்டை பார்த்தீங்களா இல்லை? சரி, நான் ஃபஸ்ட்டு குளிச்சு.
ம்.